தமிழக மக்களுக்கு வணக்கம். திருந்தாத மீடியாக்கள், அதாவது 3 நாட்களுக்கு முன்னர் தான் நாம் இதே யூடியூப்பில் செருப்பால் அடித்தோம். என்னென்னு ஏண்டா, முக்கியமான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே சென்னையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பாலியல் குற்றச்செயல் நடந்திருக்கிறது. அதை பற்றி விவாதிப்பதற்கு துப்பு இல்லை, வக்கில்லை. அதை விட்டுவிட்டு அன்னைக்கு சாயந்தரமே உட்காந்துக்கிட்டு ஆற்று ஆற்றுன்னு ரெட்டை இலையை பற்றி ஆற்றிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமானம் இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டோமா? அதுக்கு அடுத்த நாள் கொஞ்சம் திருந்தியது போல் காண்பித்துக் கொள்வதற்காக அந்த விவகாரம் குறித்து விவாதித்தார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் முருங்கை மரம் ஏறிவிட்டது வேதாளம். எப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி விவாதம் என்னன்னு பாருங்கள். இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில், அதாவது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வக்கீல்கள் கொண்டு வந்த கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில் தானாக முன்வந்து வழக்கை, அந்த அண்ணா பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட வழக்கை எடுத்த உயர்நீதிமன்றம் அது குறித்து மிக மிக கடினமான கடுமையான கேள்விகளை அரசு தரப்பை நோக்கி கேட்டிருக்கிறது, காவல்துறையை நோக்கி கேட்டிருக்கிறது, சரமாரி விமர்சனங்களை வைத்திருக்கிறது, உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து விவாதித்திருக்க வேண்டும். ஆனால் ஊடகங்கள் என்ன செய்ததுன்னு பாருங்க. இன்னைக்கு புதிய தலைமுறை, அதில் பார்த்தீங்கன்னா தந்தை மகன் இடையே மேடையிலே வெடித்த பனிப்போர், பாமகவின் எதிர்காலம் என்னவாகும்? அடுத்து நியூஸ் 7 என்ன போடுறாங்க? பாமகவிற்குள் என்ன பிரச்சனை, பின்னணி என்ன? அடுத்து பாமகவின் எதிர்காலம் என்னவாகும்? இதுவா பிரச்சனை? இதுவா இங்கே விவகாரம்? இதுவா இங்கே விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டியது? ஒரு கட்சிக்குள்ள கருத்து பரிமாற்றம் என்பது இயல்பாக நடக்கக்கூடியது. அந்த இயல்பாக நடக்கக்கூடிய கருத்து பரிமாற்றத்தை வைத்து கும்மியடிக்க தெரிந்த இவர்கள் மிக முக்கியமான பிரச்சனைகளாக பேசப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் அப்படியே கடந்து போகிறார்கள். தொடர்ந்து எனக்கு தெரிந்து ஆளும் கட்சி பிரமுகர்களை சார்ந்த பாலியல் குற்ற வழக்குகள் அப்படின்னு சொல்லி 3லிருந்து 4 இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது இந்த 2 நாட்களில் மட்டும். இதை எடுத்து பேசுவதற்கு துப்பு இல்லை, வக்கில்லை. மேலும் பொங்கல் தொகுப்பு குறித்து இன்றைக்கு அரசாங்கம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னாக்க அதிமுக ஆட்சி காலத்தில் 2500 ரூபாய் வரை கொடுக்கப்பட்டது இந்த பொங்கலின் பொழுது. அது எதுவுமே கிடையாது என்ற ஒரு சூழல் இருக்கிறது. எந்த அறிவிப்பும் இல்லை. இலவச வேட்டி சேலை வழங்கப்படுமா வழங்கப்படாதா என்று உறுதியான தகவலும் இல்லை. வெறும் மொட்டை அறிக்கையாக பரிசு பொருட்கள் என்று அந்த கரும்பு போன்ற பொருட்கள் மட்டும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டதோடு நிறுத்தி இருக்கிறார்கள். அப்படின்றது குறித்தாவது விவாதம் நடத்தி இருக்க வேண்டும். ஏனென்றால் அதிமுக ஆட்சி காலத்தில் 2500 ரூபாய் கொடுத்த போதும் கூட இந்த மீடியாக்கள் என்ன விவாதம் நடத்தின?
எதிர்கட்சி, அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்த திமுக 5000 ரூபாய் வரைக்கும் கொடுக்க வேண்டும், ஏன் கொடுக்கவில்லை என்று கேட்டதை மிகப்பெரிய விவாத பொருளாக்கினார்கள். இன்றைக்கு ஒத்த ரூபா கொடுக்கல, ஒத்த ரூபா கொடுக்கல. அப்ப கொடுக்காத ஒரு நிலையில இந்த அரசாங்கம் இந்த அறிவிப்பை விட்டிருக்கிறது. மக்களுக்கு ஏமாற்றமா இல்லையா என்று விவாதம் நடத்தியிருக்க வேண்டுமா கூடாதா? மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை எடுத்து விவாதிக்க வேண்டும் என்ற குறைந்தபட்ச பொறுப்புணர்வு இந்த ஊடகங்களுக்கு வர வேண்டுமா கூடாதா? பாட்டாளி மக்கள் கட்சியில் அவங்களுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் சில கருத்து பரிமாற்றங்கள் நடைபெறுகிறது. அது மருத்துவர் anbumani ramadoss அவர்களுக்கும் அவருடைய தந்தை மருத்துவர் ramadoss அவர்களுக்கும் இடையே ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்கிறது. இதை மிகப்பெரிய பேசுபொருளாக்கி கும்மி அடிக்கக்கூடிய ஊடகங்கள், நான் கேட்குறேன், இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் திருமதி கனிமொழி அவர்களுடைய நிலைப்பாடு என்பது அரசாங்கத்திற்கு நேர் எதிராக இருக்கிறது. இதை வைத்து ஒரு விவாதம் நடத்த தயாரா? அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் குறித்து திருமதி கனிமொழி அவர்கள் மிக தெளிவாக தன் அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, டங்ஸ்டன் விவகாரத்திலும் முதல் முதலில் குரல் கொடுத்தவர் கனிமொழி. அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை முன்வைத்தவர் கனிமொழி. இதையெல்லாம் வைத்து அந்த கட்சிக்குள் குழப்பம் இருக்கிறதா என்று விவாதம் நடத்துவதற்கு திராணியும் தெம்பும் இருக்கிறதா? செயற்குழு கூட்டத்தில் பல முணுமுணுப்புகள் கேட்கப்பட்டது, அதையெல்லாம் வெளியே பேசுவதற்கு திராணியும் தெம்பும் இந்த ஊடகங்களுக்கு இருக்கிறதா? திமுகவுடைய செயற்குழு கூட்டத்தில் என்ன நடந்தது என்று அலசி ஆராய்வதற்கும் விவாதிப்பதற்கும் இவர்களுக்கு திராணியும் தெம்பும் இருக்கிறதா? எங்கே சென்றார் மகன்? எங்கே சென்றார் அப்பன்? அப்பனும் மகனும் காணாமல் போய்விட்டனர் இந்த 3-4 நாட்களாக. ஏன் அண்ணா பல்கலைக்கழகம் குறித்து எதுவுமே பேச மறுக்கிறார்கள் என்று கேட்பதற்கு இந்த ஊடகங்களுக்கு திராணியும் தெம்பும் இருக்கிறதா? அப்படி என்றால் நீங்கள் ஊடகம் நடத்துவது என்பது அரசாங்கத்திற்கு எப்படியாவது அந்த சவால்களை எல்லாம், அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய சவால்களை எல்லாம் எப்படியாவது மடைமாற்றம் செய்ய வேண்டும், மழுங்கடிக்க வேண்டும், அது எதுவுமே மக்கள் பார்வைக்கு வந்துவிடக்கூடாது, விவாத பொருள் ஆகக்கூடாது என்பதற்காக பேசி வைத்து செய்கிறீர்கள். எப்படி பேசி வைத்து செய்கிறீர்கள்? DIPR என்று ஒரு அலுவலகத்தை வைத்திருக்கிறார்கள். நான் பல முறை சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். DIPR என்று ஒரு அலுவலகத்தை வைத்திருக்கிறார்கள். அதில் ஒரு IAS officer, அவர் அமர்த்தப்பட்டிருப்பது எதற்காக என்றால் ஒவ்வொரு ஊடகங்களுக்கும் தொடர்பு கொண்டு அரசாங்கத்துக்கு எதிராக எந்த செய்தியும் வரக்கூடாது என்று மிரட்டுவது. முன்னாடியெல்லாம் பண்ணுவாங்க, என்னென்னா ஏங்க இந்த போடுறீங்க, இந்த செய்தியை போடாதீங்க, இது பிரச்சனையாயிடுங்க எங்களுக்கு என்று அப்பொழுதெல்லாம் பேசுவார்கள். ஆனால் இப்பொழுது பகிரங்கமாக மிரட்டலே விடப்படுகிறது. நீ எங்களுக்கு எதிராக செய்தி போட்டேன்னா உன்னை தூக்கி கடைசியில் போட்டுருவோம். ஏன்னா இன்றைக்கி சுமங்கலி கேபிள் அரசு கேபிளை விழுங்கி கொண்டிருக்கிறது. சுமங்கலி கேபிளுக்கு போட்டியாக மாப்பிள்ளை சார் ஒரு கேபிள் நிறுவனத்தை துவங்கி இருப்பதாகவும் தகவல். அப்போ இந்த குடும்ப போட்டியில் அரசு கேபிள் என்பது விழுங்கப்பட்டு வருகிறது. அவ்வாறான சூழலில் இவங்க நினைப்பவர்கள் தான் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் சேனல்களில், கேபிள் டிவியில். ஏதாவது ஒரு டிவி சேனல் அரசுக்கு எதிராக செயல்படும் என்றால் அது காணாமல் போய்விடும், கேபிள்லே இருக்காது.
பகிரங்கமாக இதை மிரட்டி இதை செய்கிறார்கள். நான் அதனால தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப ஊடகங்களை இவர்கள் இவர்களுடைய ஊதுகுழலாக மாற்றியிருப்பதோடு மட்டுமல்லாமல் மிக ஆபத்தான ஒரு போக்கை இன்றைக்கு ஒரு கலாச்சாரமாக கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். அந்த கலாச்சாரம் என்ன? நாங்கள் முடிவு செய்வதுதான் இங்கே செய்தியாகவே மாறும். நாங்கள் முடிவு செய்வதுதான் இங்கே விவாதமாகவே மாறும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இது மிக ஆபத்தான போக்கு என்பதனால் தான் நான் திரும்ப திரும்ப எச்சரிக்கிறேன் மக்களிடம். நீங்கள் விழித்து கொள்ள வேண்டும், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். காட்சி ஊடகங்களை மொத்தமாக ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது திமுக. இந்த காட்சி ஊடகங்களை எது விவாதிக்கப்பட வேண்டும் என்பதும் அவர்கள் முடிவு செய்கிறார்கள். நீங்கள் எது குறித்து சிந்திக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் முடிவு செய்வார்கள். நீங்கள் என்ன உண்ண வேண்டும் என்பதையும் அவர்கள் முடிவு செய்கிறார்கள். நீங்கள் எதை எந்த குவாலிட்டியில் பருக வேண்டும் என்பதையும் அவர்கள் முடிவு செய்கிறார்கள். நீங்கள் அசுவாசப்படுத்திக் கொள்ள வேண்டும், பொழுதுபோக்கிற்காக திரைப்படத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அதையும் அங்கே என்ன திரைப்படம் ஓட வேண்டும், எந்த திரையரங்கங்களில் ஓட வேண்டும், எவ்வளவு திரையரங்கங்களில் ஓட வேண்டும் என்பதனையும் அவர்களே முடிவு செய்கிறார்கள். அப்படி என்றால் நம் கையில் என்னதான் இருக்கிறது? எல்லாவற்றையும் ஒரு குடும்பத்தின் பிடியில் கொடுத்துவிட்டு நாம் என்னவாக இருக்கிறோம்? இவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களுடைய கட்சி தலைமைக்கு இவர்கள் கொத்தடிமைகளாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய தலைவிதி. அது நம்ம பிரச்சனை கிடையாது. அவர்கள் ஸ்டாலினுக்கு கும்பிடு போடட்டும். முன்னாடி கருணாநிதிக்கு கும்பிடு போட்டார்கள், இப்பொழுது ஸ்டாலினுக்கு கும்பிடு போடுகிறார்கள். அடுத்து udhayanidhi க்கு, இந்த உதவாநிதிக்கு கும்பிடு போட கிளம்பி விட்டார்கள். அதுக்கு அடுத்தது இன்பநிதிக்கும் கும்பிடு போட இவர்கள் தயங்க மாட்டார்கள். அவர்களுக்கு கூச்ச நாச்சமே கிடையாது. நாம் அப்படியா? நமக்கு என்ன தலைவிதியா? நாம் என்ன இவர்களுக்கு நேர்ந்து விடப்பட்டிருக்கிறோமா? தமிழகம் என்ன இந்த கேடுகெட்ட ஒற்றை குடும்பத்திற்கு நேர்ந்து விடப்பட்டிருக்கிறதா? நாம் எதற்காக இவர்களுக்கு அடிமை சாசனம் கொடுத்தது போல வாழ வேண்டும்? அப்போ நாம் திமிரி எழுந்து கேள்வி கேட்க வேண்டும். ஊடகங்கள் ஒவ்வொரு முறை செல்லும் பொழுதும் நீங்கள் கூட நினைக்கலாம், என்னடா இவன் திரும்பி திரும்பி ஊடகங்களை பற்றி பேசுகிறான். ஊடகங்கள் தவறு செய்கின்றன. அந்த தவறு செய்யும் பொழுதெல்லாம் இதை சுட்டி காண்பித்து இவ்வளவு கேவலமான ஒரு பிழைப்பு உங்களுக்கு அவசியமா என்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். பாமகவில் இருக்கக்கூடியது ஒரு சிறு பிரச்சனை, ஒரு கருத்து பரிமாற்றம். அதை வைத்து இவ்வளவு நேரம் கும்மி அடிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? பாமகவின் எதிர்காலம் குறித்தே பேசுகின்ற அளவுக்கு இது ஒரு பிரச்சனையா? சாதாரண கருத்து மோதல் தானே இது. நாம பார்க்காததா மற்ற கட்சியில்? சரி, இதை பற்றி பேசுவதற்கு இதை நக்கல் நையாண்டி செய்கிறது சன் டிவி, இதை நக்கல் நையாண்டி செய்கிறார்கள் திமுகவினர். நம்முடைய கேள்வி, இதே கருணாநிதி அழகிரி தன்னை செவிலில் ரெண்டு விட்டார் அப்படின்னு பொருள்பட வந்து பேசலையா? பேட்டி கொடுக்கலையா? இந்த கருணாநிதி குடும்பத்துக்குள்ளே நடந்த சண்டையில் தினகரன் அலுவலகம், அந்த பத்திரிகை அலுவலகம் கொளுத்தப்பட்டு 3 பேர் கொல்லப்படலையா? இவர்களை அடித்து கொண்டது தெருச்சண்டையாக வரலையா?
அப்போ அப்பொழுதெல்லாம் இதை இவ்வளோ பெரிய விவாத பொருளாக ஆக்கி நீங்கள் கும்மி அடித்தீர்களா? சாதாரண கருத்து பரிமாற்றத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் கும்மி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? இதையெல்லாம் பேசுவதற்கான, நக்கல் நையாண்டி செய்வதற்கான தகுதி முதல்ல திமுகவினருக்கு இருக்கா? எதுவுமே கிடையாது. மொத்தத்தில் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, இன்றைக்கு தமிழகம் மிக ஆபத்தான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலவக்கூடிய மோசமான சூழலை எடுத்து பேச வேண்டிய கடமையில் இருக்கக்கூடிய, அந்த கடமையை கொண்டிருக்கின்ற ஊடகங்கள் முனை மழுங்கி போய்விட்டன. அப்போ முனை மழுங்கி போய்விட்ட அந்த ஊடகங்களை மீண்டும் எடுத்து நிறுத்துவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. ஏனென்றால் இவர்கள் முழுவதுமாக விலை போய்விட்டார்கள். அப்போ விலை போய்விட்ட நிலையில் இங்கே மிஞ்சி இருப்பது யாரு? நம்மை போன்றவர்கள் தான். அப்போ நம்மை போன்றவர்கள் குரல் எழுப்பினால் நம்மை எப்படி கார்னர் செய்வது, நம்மை எப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்க வைப்பது என்று கண்கொத்தி பாம்பு போல பார்த்து கொண்டிருப்பது மட்டும்தான் இவர்களுடைய முழு நேர வேலையாக இருக்கிறது. அவர்கள் அதை செய்யட்டும், நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் மக்களிடம் ஒவ்வொரு முறை இவர்கள் தவறும் பொழுதும், ஒவ்வொரு முறை இவர்கள் இது போன்ற கேவலமான பிழைப்பை பிழைக்கும் பொழுதும் நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை கொண்டிருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் இதை நான் உங்களிடம் கொண்டு வருகிறேன். தயவு செய்து இதையெல்லாம் மறந்து விடாதீர்கள். மக்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா மறதி. நாம் மறந்துவிட்டு இவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் நாம் 5 ஆண்டுகள் பின்னோக்கி செல்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நமக்கான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இதையெல்லாம் அசை போட்டு பாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.